வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரயாக் பேசுகிறேன். நிறைய பணம் சம்பாதிக்கணும், நீங்களுமே லட்சாதிபதி கோடீஸ்வரனாக மாறணும். இதற்கு எந்தெந்த துறைகள் நிறைய பணம் ஈட்டுது, எத்தனை பேரை கோடீஸ்வரன் ஆக்கியிருக்கு, லட்சாதிபதி ஆக்கியிருக்கு அப்படின்னு ஒரு சர்வே இருக்குது. டாப் 7 துறைகள் என்னன்னு நமக்கு தெரியுமா? உங்களோட கெஸ் என்னவா இருக்கும்? மைண்டில் கொஞ்சம் யோசிங்களேன். 7 துறைகள் தான் உலகத்தின் மிகப்பெரிய பணக்காரங்களை உருவாக்கியிருக்கு. அந்த 7 துறைகளை பற்றி யோசிங்களேன். இதை அப்படியே பாஸ் பண்ணிட்டு கேளுங்க. நீங்கள் 7 யோசிச்சிங்க அல்லது 7 எழுதிட்டீங்க அப்படின்னா அது சரியா இருக்கா நான் சொல்கிற ஆன்சர்னு பாருங்க. உங்களை கம்பேர் பண்ணி பாருங்க. ஒரு வீடியோவை நீங்கள் கடந்து போகணும்னு அவசியம் இல்லை. இது என்டர்டைன்மெண்ட் வீடியோ இல்லை. கொஞ்சம் யோசிங்க. 7 துறையில் பணம் வருதுன்னு சொல்கிறாரு, அந்த 7 துறை என்னவா இருக்கும்? என்னோட ஆன்சருக்கும் உங்களோட ஆன்சருக்கும் கரெக்டாக இருக்கா, மேட்ச் ஆகுதா பார்க்கலாமா? முதல் துறை, 7வது துறை அப்படின்னா எனர்ஜி, 6வது துறை ஃபுட் அண்ட் பேவரேஜ், 5வது துறை மீடியா, 4வது துறை ஃபேஷன் அண்ட் ரீட்டைல், 3வது துறை ரியல் எஸ்டேட், 2வது துறை டெக்னாலஜி, முதல் துறை இன்வெஸ்ட்மெண்ட் இண்டஸ்ட்ரி. சரியா? இந்த 7 துறைகள் தான். இந்த வீடியோவை 1க்கு 2 தடவை திரும்ப கேளுங்க. உங்களுடைய கருத்து என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. பிரபஞ்சம் கொட்டி தர காத்திருக்கு. நீங்க ஒரு சாம்பியன். சியோட்டா.